ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்காக ஒரு கதை சொல்ல போகிறேன். இந்த கதையோட ஹெட்டிங் எல்லாம் போட்டியும் சேரணும். ஒரு ஊரில் ஒரு அங்கிள் இருந்தாராம். அந்த அங்கிள் தினமும் ஜிம்முக்கு போவாராம். அங்கே போய் எக்ஸசைஸ் அது இதுன்னு பண்ணிட்டு வீட்டுக்கு வருவார். தினமும் ஒரு மணி நேரம் போயிட்டு வந்துடுவார். ஒரு நாள் அந்த ஜிம்லேயே ஒரு போட்டி வரப்போது, இந்த மாதிரி பத்தாம் தேதி போல் போட்டி வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அங்கிள் வந்து வீட்டில் நான் அந்த போட்டிக்கு போக மாட்டேன் போக மாட்டேன்னு ரொம்ப சண்டை போட்டிருக்காரு. அவங்க வீட்டிலேயே ஒரு பொண் சின்ன பொண்ணு இருந்தது. அந்த பொண்ணு வந்து கேட்டிருக்கு அந்த அங்கிள் கிட்ட, ஏன் அங்கிள் நீங்கள் இந்த போட்டியில் கலந்துக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டிருக்கு. அதுக்கு அந்த அங்கிள் சொல்லியிருக்காரு, நீ எதுக்கு இதெல்லாம் கேட்குற பாப்பா அப்படின்னு. இல்லை அங்கிள், நீங்கள் அந்த போட்டியில் கலந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்குவீங்க சொல்லியிருக்கு. அவரும் சரி சின்ன குழந்தை சொல்லுது, சரி சரி கேட்போன்னு அந்த பொண்ணு பேச்சை கேட்டு பத்தாந்தேதி அந்த போட்டியில் சேர்ந்துட்டார். அவங்க ரொம்ப கஷ்டமாக கொடுத்துருந்தாங்க. ஆனாலும் அவர் அந்த பொண்ணு நேர்மையாக நம்பிக்கையாக சொன்னனால, அந்த வார்த்தையை புரிய வச்சு சொன்னனால அவர் இன்னும் கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த போட்டியில் பண்ணிட்டே இருந்தார். அந்த போட்டி முடிஞ்சோன்னே அந்த அங்கிளுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கொடுத்தாங்க. அப்போ அந்த அங்கிள் வந்து அந்த பாப்பா கிட்ட சொன்னார், பாப்பா பாப்பா நீ அன்னைக்கு சொல்லி நம்பிக்கையோடு சொன்னதுனால தான் நான் இன்னைக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன், இல்லைன்னா நான் வாங்கியிருக்கவே மாட்டேன் பாப்பா. நீ வெரி குட், நீ வந்து ஒரு பெரிய நல்ல படிப்பாக படிப்ப பாப்பான்னு சொல்லிட்டு போனாராம். இப்போது இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, எல்லா போட்டிலையும் நம்மளுக்கு சேர்ந்தாதான் நம்மளுக்கு கப்பு பரிசுலாம் கிடைக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒரு போட்டிக்கு போகிறோம், இல்லை ஒரு போட்டி வருது, அந்த போட்டியில் நம்ம சேரலை, ஆனால் நம்ம பக்கத்து வீட்டில் உள்ளவங்க சேர்ந்துருக்காங்க. ஆனால் நம்ம போகாதனால நம்மளுக்கு பரிசு உண்டு கிடையாது. ஆனால் அவங்க நம்மளுக்கு பதிலாக ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதனால் எல்லா போட்டியிலையும் நீங்கள் சேர்ந்து நல்ல கப்பாக வாங்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் தொட்டுங்க. பாய் பாய்.